ஐயா, அண்மையில திரு சுபவீ அவர்கள் பேசிய காணொலி ஒன்று, அதாவது ஒரு வகுப்பு எடுக்கிறாரு, அந்த வகுப்புக்குரிய காணொலியா இருக்கிற ஒரு ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய காணொலி. அதுல வந்து தலைப்பே வந்து மபொசி முதல் மணியரசன் வரை இவர்களுடைய கொள்கை வந்து திராவிட எதிர்ப்பு, திராவிட கொள்கை எதிர்ப்பே இவர்களுடைய நோக்கம்ன்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. அந்த காணொலி நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன். மகிழ்ச்சி, எனக்கு மகிழ்ச்சி என்னன்னாக்க, திராவிட தாக்குதல்ல அல்லது பாரத மாதா பஜனை கோஷ்டிகளுடைய தாக்குதல்ல வளர்வதுதான் தமிழ் தேசியம். அதான் செழிப்பா வளரும். அதனால இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள், ஆண்கள், பெண்களை ஈர்த்து தமிழ் தேசியம் இருக்குன்னாக்க, தமிழ் தேசியர்கள் தரப்புல அதை முன்வைக்கிறது ஒரு பகுதி, மறுபகுதி திராவிடவாதிகள் வந்து கிறுக்கல் கிறுக்கல் மறுக்கலா குறுக்கிட்டு அதை வந்து எதிர்த்து பேசும்பொழுது நமக்கு ஒரு நெகட்டிவ் ப்ராபகாண்டா கிடைக்குது. அடுத்தது நாம அதுக்கு விடை சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்ப விடை சொல்லும் பொழுது தமிழ் தேசியத்திற்கு புதிய புதிய சான்றுகளும் புதிய புதிய தூண்களும் கிடைக்கின்றன. அதனால அது மகிழ்ச்சி. அவர்.